Hello friends, welcome to Dina's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. வேர்க்கடலை வச்சு பூரணம் பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதை பண்ணுறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். அதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு சிம்முலேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாங்க செய்வோம். அதனால் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தோலெலாம் நல்லா ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு மூணு ஏலக்காய் கூடையே சேர்த்து இதை பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இனிப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்கேங்க. அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, போதும். இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சாலே போதும், பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. கல் மண் தூசி இருந்துச்சு அப்படின்னா இந்த வடிகட்டும் போது வந்துடும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வேர்க்கடலையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாகி வருங்க. சிம்லேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது கூட ஒரு அரை மூடி தேங்காவையும் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா திக்காக வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பூரணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அது நல்லா இப்போ ஆறணும். இப்போ நம்ம மேல் மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கோங்க. வீட்டிலே அரைச்ச பச்சரிசி மாவு தான். நீங்கள் இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதை வறுத்த மாவாக இருந்தால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கடாயில் சேர்த்து சிம்மிலே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேறு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் சூடான தண்ணி சேர்த்து தாங்க மாவு பிசைய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க, ஏன்னா சூடாக இருக்கும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்ததும் இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். மாவு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த பதத்துக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ மேல் மாவும் ரெடி ஆகிடுச்சு, பூர்ணமும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நான் பூவரசம் இலையில தான் நான் வந்து இந்த கொழுக்கட்டை பண்ண போகிறேன். நீங்கள் அச்சு எது வச்சுருந்தாலும் அதுலேயும் இதை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இதில் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பூர்ணத்துலேருந்து கொஞ்சம் இதில் எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த இலையை அப்படியே நம்ம மடித்து விட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இந்த இலையோடையே வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். இப்போ இந்த மாதிரி மோதகம் வச்சுருக்கு பார்த்திங்களா, அதுலேயும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஃபுல்லாக எண்ணெய் தடவிட்டு அது உள்ளே மாவு வச்சுட்டு பூர்ணம் வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்தோன்னா அழகாக எடுக்க வந்துருங்க.
இதுலேயும் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டீமர் வச்சுருக்கேன், அதில் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் நார்மலி இட்லி பிளேட்டில் கூட நம்ம வந்து வச்சு வேக வச்சுக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இதை சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வேர்க்கடலை பூரணம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இலையில பண்ண அந்த இலை கொழுக்கட்டையும் இதில் வச்சிடலாம். அதே மாதிரி ஒரு எட்டு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இலையில பண்ண இலை கொழுக்கட்டையை நம்ம வந்து பார்க்கலாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் வேர்க்கடலை பூரணம் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.